மூடாக்கு இந்த பூமியை எப்பவுமே மூடி வைக்கணும். ஏன்னா மேல் மண்ணில் நிறைய உயிர்கள் இருக்கு. இந்த கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள் இருக்கிற அது வாழணும்னு சொன்னால் அதுக்கு ஈரம் வேணும். ஈரத்தை பாதுகாத்து நுண்ணுயிரை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா பூமி எப்போ பார்த்தாலும் மூடியே இருக்கணும். இயற்கை அப்படிதான் எப்போதுமே செய்யுது. ஆனால் நம்ம என்ன செய்யறோம்னா அடிக்கடி சுரண்டி சுரண்டி மறுபடியும் மண்ணை காய விட்டுறோம். காய விடக்கூடாது. பழைய காலத்தில் இந்த நிலங்கள்ல பயிரை அறுவடை முடியாத நேரத்தில் கொழுஞ்சியை விதைச்சிருந்தாங்க. ஒவ்வொரு ஆண்டும் விதைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு தடவை விதைச்சிட்டிங்கன்னா அதே வளர்ந்து விளைய விதையை கொட்டிடும். அது அற்புதமான செடி. அது தண்ணியிலையும் அழியாது, பூச்சியாலையும் அழியாது. அது என்ன பண்ணும், அப்படியே தூங்கிக்கிட்டே இருக்கும். மறுபடியும் கோடை காலம் வரும்போது முளைச்சு வளரும். நாம் உற்பத்தி பண்ணுற உளுந்து பயிரை விட மெதுவாக வளரும். உளுந்து பயிரை பிடுங்கிட்ட பிறகு இந்த கொழுஞ்சி செடி வேகமாக வளர்ந்து இந்த பூமியை மூடி வச்சிருக்கும். அதை மடக்கி உழுதுட்டு அடுத்த மழை காலத்தில் நீங்கள் என்ன பயிர் பண்ணீங்கனாலும் அது வடகு வளரும், செழிக்கும், எல்லாம் செய்யும். இயற்கை தன்னைத்தானே மூடிக்கொள்கிறது. அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா பூமியை மூடி வைக்கணும். நீங்கள் என்ன செடி வளர்த்தீங்கன்னாலும் சரி, அது வாழையாக இருக்கலாம், கரும்பா இருக்கலாம், தென்னையாக இருக்கலாம், காய்கறி செடியாக இருக்கலாம். காஞ்சி கிடக்கிற சருகுகள், இதை பக்கத்தில் இந்த மூங்கில் மரம் இருக்குது. இந்த மூங்கில் மரம் நிறைய சருகை கொட்டுது. சருகு கொட்டி தானே தன்னுடைய இடத்த மூடி வச்சு கீழே. இந்த மூடாக்கு என்ன பண்ணுதுன்னா மேலக தண்ணி ஆவியாகாம பாதுகாத்துக்குது, களை வளராம அதை அமுக்கிக்குது, மண்ணில் வாழ்கிற நுண்ணுயிர்களுக்கு அது உணவாகுது, மண்புழுவுக்கு கூடாரமாகுது. அந்த பொருள்கள் மக்கும்போது அதுவே எருவாகவும் மாறிவிடும். இதை பயன்படுத்தி தான் நம்ம அந்த ஜப்பானிய விஞ்ஞானி மசானோபு ஃபுக்குவோக்கா என்ன செஞ்சாரு, நெல் அறுத்த பிறகு வைக்கோல பார்லி பயிர் மேலே தூவினார். பார்லி பயிர் வேலை நேரத்துக்கு ஒத்தரமா இருக்கும். அது மேலே போய் ஈர வைக்கலை உதற மாதிரி உதறி விட்டுறாரு. அந்த வைக்கலை முட்டிக்கிட்டு பார்லி பயிர் மேலே வரும். அதே மாதிரி பார்லியா இருக்கும்போது என்ன செஞ்சாரு, நெல் பயிர் முளைச்சி வந்துகிட்டு இருக்கும், அது மேலே கொண்டு போய் தூவினாரு. அப்போ அவர் வைக்கலை போட்டே மூடினாரு. ஆனா நெல் அறுத்துக்கிட்டே இருந்தார். எந்த ஒரு செடியா இருந்தாலும் 4லேருந்து 7% தான் மண்ணிலேருந்து எடுக்குது. ஆகையினால அந்த வைக்கலை திருப்பி கொடுக்கும் போதே 4லேருந்து 7% திருப்பி கொடுத்தாச்சு. மற்ற தேவைகளெல்லாம் செடிகள் காற்றிலிருந்தும் நீரிலிருந்தும் பெறுகின்றன. திரும்ப திரும்ப வைக்கோலை போட்டு அவர் நெல் அறுத்து இருந்தார். இதை உலகம் முழுவதும் வைக்கோல் புரட்சி என்று அறிந்திருக்கிறது.
குஜராத்தில் வாத்தியார், பள்ளிக்கூட வாத்தியார், அவர் பேர் பாஸ்கர் சாவே. அவர் என்ன பண்ணாரு, தென்னை மரத்துலேருந்து விழுந்த இலை, பாலை, பண்ணாடை எல்லாத்தையும் மரத்தடியிலேயே போட்டார். என்ன செய்வார்னா, அந்த தென்னை மட்டையை ரெண்டா மூணா வெட்டிட்டு ரெண்டு மரத்துக்கும் இடையில போடுவார். அவர் மேலே மேலே போட்டுக்கிட்டே வருவார். மேலே இருக்கிறது இந்த மாதம் உளுந்த ஓலை, அதுக்கு அடியில் இருக்கிறது போன மாதம் உளுந்த ஓலை, அதுக்கு முன்ன கீழே இருக்கிறது அதுக்கு முதல் மாதம் உளுந்த ஓலை. அதுக்கு கீழே கையை விட்டு எடுத்தீங்கன்னா கருப்பா புட்டு மாதிரி வரும். இந்த தென்னை ஓலைகளை அல்லது பாலைய பண்ணாடைய அல்லது உரிமட்டைய நேர மண்புழு திங்கிறது இல்லை. முதல்ல அது கரையான் திங்குது, அதுக்கப்புறம் பாக்டீரியா திங்குது, அப்புறம் ஃபங்கஸ் திங்குது, அப்புறம் காளான் திங்குது, அப்புறம் பார்த்தாக்க மண்புழு வேலை செய்யுது. அப்போ கரையானும் மண்புழுவும் மண்ணில் சுரங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு தடவை மழை பெஞ்சதுன்னா அந்த தோப்புல 10 ஆழத்துக்கு தண்ணி கீழே போயிடுது. அந்த தோப்புல 40 நாளைக்கு ஒரு முறை தண்ணி பாய்ச்சுறாங்க. அவருடைய மரத்துல ஏறி தேங்காய் பறிக்கிறது கிடையாது. உளுந்த தேங்காய் என்னன்னாங்கன்னா சராசரியா ஒரு மரம் வருஷத்துக்கு 300 தேங்காய் கொடுக்குது. அங்கேயே உரிக்கிற கடப்பாறையை வச்சுக்கிறாங்க. தேங்காய் உரிச்சு உரிச்ச தேங்காய் மட்டும் தான் வீட்டுக்குள்ள போகுது, உரிமட்டை அங்கேயே போட்டுறாங்க. அந்த உரிச்ச தேங்காயை உடைக்கும் போது பருப்பு வருது, ஓடு வருது, பருப்பு எடுத்துக்கிறாங்க, ஓட்டை கொண்டு போய் நிலத்துல தூவுறாங்க. இயற்கை அழித்ததையெல்லாம் திருப்பி அளிப்போம். அப்போ இயற்கை அழித்ததெல்லாம் திருப்பி அழிச்சிட்டிங்கன்னா அந்த இயற்கையில எந்த குறைபாடும் கிடையாது. அது மறுபடியும் மறுபடியும் அதுக்கு வேண்டதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஜப்பான்காரருக்கு நெல்லை கொடுத்தது, பாஸ்கர் சவைக்கு தேங்காயை கொடுத்தது. நம்ம கர்நாடகாவில் இருக்கிற நண்பர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, கரும்பை வெட்டும்போது 50 டன் விளைஞ்சதுன்னா 5 டன் தோகை வரும். இந்த தோகையை அப்படியே கரும்பு வயலையே போட்டு மூடினாங்க. ஒன்று விட்டு ஒரு சாலில் போட்டு மூடிடுறது. அதனால் தண்ணி பாய்ச்சும் போது இடையூறு இருக்காது. இப்போ வரப்பு சாலு வரப்பு சாலு வரப்பு சாலு இப்படிதான் இருக்குது. அப்போ இந்த சாலில் தண்ணி விட்டீங்கன்னா 2 வரப்புல இருக்கிற கரும்பு எடுத்துக்குது. இந்த சாலில் விட வேண்டியதில்லை, இந்த சாலில் விட வேண்டியதில்லை. தண்ணீர் பாய மிச்சம், தண்ணி பாய்ச்சற செலவு மிச்சம். கரும்பு தோட்டம் குப்பை மோடாகிட்டே வருது. அந்த போட்டிருக்கிற அந்த கரும்பு தோகை மேலே சாணியை கரைச்சி மேலே ஊற்றிட்டாங்கன்னாக்க அது அங்கேயே அது குப்பையாகிட்டே இருக்குது. மெத்தையா இருக்கிறதுனால பெய்யற மழை தண்ணியை பிடிச்சி வச்சுக்குது. மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன், இந்த மூடாக்குங்கிறது எவ்வளோ இருக்கணும்னா 20 சென்டிமீட்டர் இருக்கணும். நான் பயிற்சிக்கு போகும்போது கேளை கொடுத்து அளக்க சொன்னாங்க, 20 சென்டிமீட்டர் உளுந்து வயலில் பயிர் போட்டிருந்தாங்க, மூடாக்கு போட்டிருந்தாங்க. அப்புறம் தெர்மாமீட்டரை விட்டு அளக்க சொன்னாங்க. வெளியில 34 டிகிரி இருக்கும்போது உள்ளுக்குள்ள எவ்வளோ இருக்குன்னாக்க 30 டிகிரி இருக்குது.
அப்படியான 4 டிகிரி வெப்பம் குறைச்சலா இருக்கு. 4 டிகிரி வெப்பம் குறைச்சலாகுன்னா அங்கே இந்த உயிரினங்கள் ரொம்ப சந்தோஷமா வாழும். அந்த மூடாக்கு என்ன செய்யுது? அந்த 4 வேலை செய்யுது. ஈரத்தை பாதுகாக்குது, களையை அமுக்கிக்குது, அதுக்கப்புறம் நுண்ணுயிர்களுக்கு மண்புழு கூடாரமாகுது. நாலாவதா அதுவே மக்கும்போது எருவாயிடுது. நம்ம பொள்ளாச்சியில மது ராமகிருஷ்ணன் என்ன செஞ்சாரு, அவரு மாந்தோப்பு தென்னந்தோப்புலெல்லாம் நிறைய வெயில், மழை இல்லை. அப்போ கிணறு ஆழப்படுத்தினாரு, கிணத்துலேயும் தண்ணி இல்லை. பக்கத்துக்கிற விவசாயி கரும்பு தொகைக்கு தீ வைக்க போனார். ஐயா வைக்காதையா நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி டிராக்டரை கொண்டுட்டு போய் அவ்வளோ தொகையும் அள்ளிட்டு வந்து தென்னந்தோப்பு முழுதும் மாமரம் மாந்தோப்பு முழுதும் போட்டுக்கிட்டார். நாடு முழுதும் 3 வருஷ தொடர் வரிசையில ஏகப்பட்ட தென்னை மரம் காஞ்சது. மதுராமகிருஷ்ணனுடைய தோட்டத்தில் ஒரு தென்னை மரம் கூட காயலை, ஒரு மாமரம் கூட காயலை, அது குழைச்சிக்கிச்சு. மூடாக்கு அவ்வளோ சிறப்பாக செய்கிறாங்க. நம்ம நசியனூர்ல நம்ம ஈரோடு மாவட்டத்துடைய முன்னோடி இயற்கை விவசாயி மோகன சுந்தரம் அவர் கத்திரிக்காய் தக்காளியெல்லாம் பயிர் பண்ணியிருந்தார். அவர் பக்கத்து தோட்டத்தில் இருந்த கரும்பு தொகை தீ வைக்க போனதை அள்ளிட்டு வந்து இந்த காய்கறி தோட்டத்தெல்லாம் போட்டார். அதுக்கப்புறம் அது உலாத வேளாண்மை ஆயிட்டுது, குப்பைக்குழி ஆயிட்டுது. திரும்ப திரும்ப அதில் செடிகளை நட்டு நட்டு அதில் அறுவடை எடுத்துக்கிட்டே இருந்தார். இப்போ சருகை கொண்டு போய் போட்டோம்னா அதுக்கு பேர் சருகு மூடாக்குன்னு பேர். இல்லை இந்த வேலியில மரங்கள்லாம் நிறைய இலை இருக்குது, அதுகளை வெட்டிக்கிட்டு வந்து கனமாக போட்டோம், இந்த ஒரு ஜான வாரத்துக்கு போட்டோம்னா அது பேர் இலை மூடாக்கு. ரெண்டும் போறதுக்கு எனக்கு வழி இல்லை அப்படின்னு சொன்னா தட்டைப்பயிறு, கொள்ளு, பூனைக்காளி இது மாதிரி விதைகளை அந்த செடியை சுற்றி நட்டுட்டோம்னா, இப்போ நிறைய பேர் மரக்கண்ணெல்லாம் வளர்க்குறாங்க. இப்போ மரக்கண்ணை சுற்றி போடணும், போடுறதுக்கு எனக்கு மூடாக்கு போடுறதுக்கு இல்லை, ஆள் இல்லை அப்படின்னா 4-5 விதைகளை போட்டுவிட்டீங்கன்னா அது முளைச்சு வளர்ந்து அந்த இடத்த அப்படியே மூடிக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் உயிர் மூடாக்குன்னு பேர். இந்த தென் அமெரிக்காவில் ஒரு குழு ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சாங்க. அங்கே என்ன பயிர் பண்ணாங்கன்னா, ஒன்று உழுது, மழை உழுந்ததையும் உழுது வரப்பை பிடிச்சி அதில் மக்காச்சோளம் பயிர் பண்ணாங்க, அதாவது மரவள்ளி கிழங்கு பயிர் பண்ணாங்க. அது மழை சீராக இருந்ததுன்னா விளையுது, மழை சீராக இல்லைன்னா விளையாமல் போயிடுது. அங்கே ஒருத்தர் யோசனை சொல்ல போனார். அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த மரவள்ளி கிழங்கை பிடுங்கின பிறகு மண் பொலபொலப்பாக இருக்கும், அங்கே கொஞ்சம் ஈரம் இருக்கும், அதை இந்த பூனைக்காளியை பயிர் பண்ண சொன்னார். இந்த பூனைக்காளி தமிழில் மருந்தாக பயன்படுது, முரட்டு செடி, நம்ம மொச்சையை விட முரட்டு செடி. அப்போ இந்த பூனைக்காளியை இங்கிலீஷில் என்ன சொல்கிறாங்க, வெல்வெட் பீன்னு சொல்கிறாங்க. வெல்வெட் துணி எப்படி மொசு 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 மொசுன்னு இருக்குமோ அது மாதிரி காயெல்லாம் மொசு மொசு மொசுன்னு இருக்கும். முரட்டு செடி, அதுக்கு எந்த பூச்சியும் வர்றதில்ல, எந்த நோயும் வர்றதில்ல. மரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ண பிறகு அதை அங்கங்கே ஊனி வச்சுட்டீங்கன்னா அந்த ஏரத்தை வச்சுட்டு அது முளைச்சி வளர்ந்து அந்த பெட்டு முழுதையும் மூடி வச்சுக்கும்.
அடுத்த மழை காலம் வரும்போது என்ன செய்யறாங்க, அதை அடியை அறுத்து விட்டுறாங்க. அறுத்து விட்டது அது காஞ்சு அப்படியே அங்குது, அது மூடாக்க ஆயிடுது. மூடாக்க விளக்கிட்டு மக்காச்சோளத்தையும் மரவள்ளி குச்சியும் ஊன்றாங்க. உழாத வேளாண்மைக்கு போயிட்டாங்க. திரும்ப திரும்ப உழ வேண்டியதில்லை, திரும்ப திரும்ப கொத்த வேண்டியதில்லை. பூமி மேலும் மேலும் வளமாகிட்டே இருக்குது. இப்போ வந்து மக்காச்சோளமும் மரவள்ளி கிழங்கும் நிச்சயமா வளைஞ்சு போயிடுது. ஆகையினால நம்ம உழவர்கள் இந்த உத்தியை வந்து ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தணும். நிறைய இடத்துல தென்னந்தோப்புல இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் மற்ற மரங்கள்ல மற்ற பயிர்கள்லையும் இதை பயன்படுத்தணும். எதை பயன்படுத்தணும்? மூடாக்கு உத்தியை பயன்படுத்தணும். மூடாக்கு உத்தியை இங்கிலீஷ்ல மல்ச்சின்னு சொல்றாங்க. இந்த மல்ச்சை பயன்படுத்தும் போது என்ன பண்ணும், நம்ம தோட்டம் அப்படியே குப்பை ஆகிட்டே இருக்கும். மேலும் மேலும் நிலத்தோட வளம் கூடிக்கிட்டே இருக்கும். நம்முடைய உழைப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். நீர் தேவை குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். களைகள் மட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கும். விளைச்சல் அதிகரிக்கும். ஆகையினால நண்பர்கள் எல்லாரும் மூடாக்குத்தியை பின்பற்றணும். இன்னொரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் முடிவுற மாதிரி.
பண்ணிடுவோம். அது முன்னாடியே பிடிச்சி இதுக்கு கால் கொடுக்குறீங்களா? முடிவுரை சொல்கிறாங்க.
கார்டு ஜஸ்ட்
ஒயிட்டு தான் நல்லாயிருக்கும்.
கார்டு வயலில் கொஞ்சம் லாஸாக இருக்குது,
இதுதான் அதுதான் இருக்கும். இதான் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை கார்டு.
கொஞ்சம் லாஸாக பண்ணுது. கார்டு இது பண்ண இந்த 4 GB இந்த 4 GB 1100
அது வேறு வச்சுருக்கீங்க கார்டு. இந்த 1000 ரெடி அது கொடுங்க. இல்லை 30 அதான் ஆ
இப்போ ரெண்டு ஃபைல் கரெக்டாக காட்டுது. ஏற்கனவே இது 100 400 போட்டேன்.
அவ்வளோதான். ஏன்னா தானே எல்லாமே தான் நீங்கள் கிளாஸ் பண்ணுவோம். பக்கத்தில் இருந்தால் ஒன்றும் தெரியாது. இல்லை இப்படி வந்து பிடிக்கும். அப்படி பிடிக்கும், தலைக்கு தான் பிடிக்கும்.
அந்த நீங்கள் எத்தனை டேப்லெட் இது பண்ணீங்களா?
இது முன்னாடி வாங்க, இப்போ பிடிங்க. ஆ
டேப்லெட் எப்படி பண்ணீங்களா?
தெரியுமே, அது டெல் பண்ணுங்க. நான் கொடுங்க, இது கொடுத்துட்டு தெரியுமே, அது தெரியாதுங்க. சாரோட கட்டு. ஓகே, போமா?
நெஞ்சுக்கு நெருக்கமான தமிழறிந்த உழவர் பெருமக்களே, முடிவாக ஒரு வார்த்தை. வள்ளுவன் 133 அதிகாரம் எழுதினா அதில் உழவு தொழில் ஒன்றுக்கு தான் தனி அதிகாரம் ஒதுக்கிறது.
அதில் தனி சிறப்பு இந்த உழவுக்கு உண்டுன்னு மொத பாட்டில் சொன்னான். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொன்னான். உலகம் ஏருக்கு பின்னாடி வந்து நின்னாகும். ஏன் அப்படின்னா நீங்க எதனாலும் தள்ளி போடலாம், உணவை தள்ளி போட முடியாது. அதனால எந்த உயிரா இருந்தாலும் உண்ணணும்னு சொன்னா அது உழவை தான் சார்ந்து நிற்குது. ஆனா அந்த உழவு அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. நேரம் பார்க்காம வேலை செய்யணும், இரவு பகல் பார்க்காம வேலை செய்யணும், பனியில நனையணும், மழையில நனையணும், வெயில்ல காயணும், வேர்வை சிந்தணும், சேத்துல உழைக்கணும், அப்புறம் தான் அது உற்பத்தி ஆகுது. அப்போ உழவுன்னாவே துன்பம்னு அர்த்தம். நான் சொன்னா துன்பப்பட்டாலும் அந்த துன்பம் சிறந்தது. அப்பதான் உலகத்துல உயிரெல்லாம் வாழ முடியும். அதனால உழந்தும் உழவே தலைன்னு அந்த பாட்டு. அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உழவு நம்ம நாட்டில் நின்று போயிடக்கூடாது. நின்று போயிட்டா நிறைய பேர் பட்டினியில் செத்து போயிடுவாங்க. அந்த வயிறு இருக்குதே, அந்த வயிறை பற்றி ஔவையார் சொன்ன மாதிரி வேற யாரும் சொல்லலை. அவர் வேற யாரையும் பார்த்து சொல்லலை. அந்த மூதாட்டி தான் வயிறை பார்த்து சொல்றா. என்ன சொல்றா? இடும்பைக்கூறி என் வயிறே, துன்பம் தரக்கூடிய என் வயிறே, உன்னோடு வாழ்தல் அறிவு, உன்னோட வாழ்தல் ரொம்ப கஷ்டமா போச்சு. ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய். ஒரு நாளைக்கு சாப்பாடை தள்ளி வைனா வைக்க மாட்டேங்கிற. இரு வேளைக்கு ஏழென்றால் ஏழாய், ரெண்டு வேளைக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன்னா சாப்பிட மாட்டேங்கிற. ஒரு நாளும் என்னோவோ அறியாய், ஒரு நாளும் ஏன் கஷ்டம் உனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் இருந்து சாப்பிட்ற ஆள் இல்லை, நடந்து சாப்பிட்ற ஆளு. இடும்பைக்கூறி என் பெயரே உன்னோடு வாழ்தல் அறிவு. உலகத்து சிறந்த இலக்கியத்துல ஒரு இலக்கியம். ஆகையினால உணவு உற்பத்திங்கிறது என்னைக்கு நின்று போயிடக்கூடாது. இது லாப நஷ்டமெல்லாம் பார்க்கக்கூடாது. உணவுங்கிறது என்றென்றும் உற்பத்தி ஆகணும், தொடரணும்னா நாம இயற்கையை சார்ந்திருக்கோம். இயற்கையை விட்டு விலகி போக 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 என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா நம்முடைய விளைச்சல் நிச்சயமற்றதாகிவிடுகிறது, செலவு மிகுந்ததாகிடுகிறது, கடன் திரும்பி அடைக்க முடியாததாகிறது. வட்டி கடைக்காரெல்லாம் நல்லா வாழ்றான், குறை கடைக்காரனெல்லாம் நல்லா வாழ்றான், இந்த நஞ்சு விற்கிறவன் எல்லாம் நல்லா வாழ்றான், வியாபாரியெல்லாம் நல்லா வாழ்றான், உழவர் மட்டும் நலிஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. காரணம் வந்து இயற்கை விட்டு விலகி போயிட்டார். இயற்கை ரொம்ப அழகா சொல்லி கொடுக்குது. மேல்மட்டத்தின் கழிவு, கீழ்மட்டத்தின் உணவு. நாம் வேண்டான்னு கழிக்கிற புல்லு, புட்டு, வைக்கோல், தவிடு, கஞ்சி இவைகளைத்தான் மாடு சாப்பிடும். நாம் வேண்டான்னு கழிக்கிறது மாட்டுக்கு உணவாகும். மாடு பால் கொடுக்குது, வீட்டுக்குள்ள வருது. அது வேண்டான்னு கிடைக்கிற சாணி மூத்துறத அது மண்ணுக்கு போகுது. அந்த சாணியை வண்டு சாப்பிடுது, வண்டுக்கு அது உணவாயிடுது. அந்த வண்டோடைய புழு இருக்குதே, அது கோழி சாப்பிடுது, அது கோழிக்கு உணவாயிடுது. அந்த கோழி போடுற முட்டை வீட்டுக்குள்ளே வருது, இறைச்சி வீட்டுக்குள்ளே வருது, அது போடுற சாணி மண்ணுக்குள்ளே போயிடுது. அது அங்கே இருக்கிற பாக்டீரியாவுக்கு, பங்கஸ்க்கு, காளானுக்கெல்லாம் சாப்பிடாது. அவைகளை மண்ணோட சேர்த்து அந்த மண்புழு உள்ள விழுங்குது, மண்புழுக்கெல்லாம் உணவாயிடுது.
மண்புழு வேண்டான்னு கழிக்கிறதுக்கு அதை தண்ணியில கரைச்சி அதான் செடி உறிஞ்சுது, செடிகளுக்கு அது சாப்பாடாயிடுச்சு. மறுபடியும் செடி நமக்கு வேணுங்கிற உணவை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு பேர் உணவு சங்கிலின்னு பேர். அந்த உணவு சங்கிலியில ஒரு கண்ணி போச்சுன்னு சொன்னா சங்கிலி முழுதும் அறுந்து கிடக்கும். இப்ப நம்ம மாடுகள்லாம் கசாப்பு கடைக்கு போயிட்டு இருக்குது, முக்கியமான கண்ணியை அறுந்து போயிட்டுது, அதனால இயற்கை அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னாக்க நம்ம எவனை அழிக்க முடியாது. எல்லாருக்கும் வேண்டவனாக நாம் இருப்போம். நிலம் நம்ம கையில இருக்கும், தொழில் நம்ம கையில இருக்கும். நம்மளுடைய பேர பிள்ளைகளுக்கு நல்ல நிலத்தை கொடுத்துட்டு நம்ம விடைபெறுவோம் என்பதை கூறி நான் விடைபெற்றுகிறேன். நன்றி.